தூய்மை பணியாளர்களின் மனதை நிறைத்த தமிழக அரசு. மூன்று வேளை விலையில்லா உணவு வழங்க அரசாணை வெளியீடு. சென்னை மாநகராட்சியில் மேற்கொள்ளப்படும் தூய்மை பணி தனியாரிடம் ஒப்படைக்கப்பட்டது. 15 மண்டலங்களில் 11 மண்டலங்களில் பணி தனியாரிடம் இதுவரை ஒப்படைக்கப்பட்டுள்ளது. மேலும் மீதம் இருக்கும் ராயபுரம், திருவிக நகர் மண்டலங்களை தனியார் நிறுவனத்திடம் ஒப்படைக்க கடந்த ஜூன் மாதம் நகராட்சி ஒப்புதல் அளித்தது. அந்த மண்டலங்களில் மொத்தம் 2039 தூய்மை பணியாளர்கள் பணியாற்றினர். தனியார் நிறுவனத்திடம் ஒப்படைத்தாலும் கூட அவர்களுக்கான பணி வழங்கப்பட்டது. ஆனால் ஊதியம் குறைவு, பணி நிரந்தரம் காரணங்களை கூறி இந்த பணியை தனியார் நிறுவனத்திற்கு வழங்கக்கூடாது என தூய்மை பணியாளர்கள் போராட்டங்களை முன்னெடுத்தனர். இதனைத் தொடர்ந்து தமிழக அரசு தூய்மை பணியாளர்களுக்கு பல்வேறு திட்டங்களை அறிவித்தது. உணவு வழங்கும் திட்டம், காப்பீட்டு திட்டம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை அறிமுகப்படுத்தியது. இதனையடுத்து தூய்மை பணியாளர்களுக்கு மூன்று வேளையும் கட்டணமில்லா உணவு வழங்க தமிழக அரசு நேற்று அரசாணை வெளியிட்டுள்ளது. முதற்கட்டமாக சென்னை மாநகராட்சியில் இந்த திட்டம் செயல்படுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தூய்மை பணியாளர்கள் தங்களது பணியை அதிகாலையில் மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலையில் காலை உணவை சமைப்பதற்கும் அதை எடுத்து வந்து உண்பதற்கும் பல்வேறு பிரச்சனைகள் எதிர்கொண்டு வருகின்றனர். இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வாக நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளில் பணியில் ஈடுபடும் பணியாளர்களுக்கு காலை உணவு அந்தந்த உள்ளாட்சி அமைப்புகள் வழங்கப்படும். இந்த திட்டம் முதல் கட்டமாக பெருநகர சென்னை மாநகராட்சியில் செயல்படுத்தப்பட்டு படிப்படியாக மற்ற நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளுக்கும் விரிவுபடுத்தப்படும் என அந்த அரசாணையில் குறிப்பிட்டுள்ளது. தமிழக அரசு ஏற்கனவே அறிவித்தபடி நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை அறிவிப்பின்படி நேற்று அரசாணை வெளியிடப்பட்டது. அதன்படி காலை, மதியம், இரவு என மூன்று வேளையும் உணவு தூய்மை பணியாளர்களுக்கு உணவு வழங்கப்பட உள்ளது. குறிப்பாக சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட மத்திய, வடக்கு மற்றும் தெற்கு வட்டார பகுதிகளில் பணிபுரியும் மொத்தம் 29,455 பணியாளர்களுக்கு தெரிவிக்கப்பட்ட இடங்களில் உணவு வழங்கப்படும். காலை 5:30 மணி முதல் 6 மணி வரையில் 166 இடங்களில் 5159 எண்ணிக்கையில் உணவு வழங்கப்பட உள்ளது. மதிய உணவானது 1:30 மணி முதல் 2 மணி வரையிலும் 285 இடங்களில் 22,886 எண்ணிக்கையிலான உணவு வழங்கப்பட உள்ளது. மேலும் இரவு உணவு 9:30 மணி முதல் 10:30 மணி வரையிலும் வழங்கப்படும். இரவு உணவு 1410 நபர்களுக்கு வழங்கப்படும். இந்த உணவுகள் அடுத்த 3 ஆண்டுகளுக்கு வழங்கப்பட உள்ளது. இதற்காக 186,94,22,969 ரூபாய் செலவிடப்பட உள்ளது. தூய்மை பணியாளர்களுக்கு உணவு வழங்கும் தொடர்பான திட்டத்தை கண்காணிக்க திட்ட மேலாண்மை ஆலோசகர் சென்னை மாநகராட்சியால் நியமனம் செய்யப்பட உள்ளனர்.